ஆம் ஆத்மி கட்சி அதை தடுத்திருக்கின்றார்கள், உங்களுக்கு வராமல் இருக்கு. அதையெல்லாம் கொடுப்பதற்கு பிப்ரவரி 5ஆம் தேதி நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு இந்த நேரத்தில் வைக்கிறேன். சகோதரிகள் தாய்மார்களுக்கு மாதத்திற்கு 2500 ரூபாய் வங்கி கணக்கு ஒரு ஒரு மாசம். கர்ப்பிணி பெண்கள், கர்ப்பிணி சகோதரிகள் இருக்கிறாங்க, 21,000 ரூபாய் நேரடியா வங்கி கணக்கு. 60 வயசுக்கு மேல முதியவர் இருக்கிறாங்க, 2500 பென்ஷன் மாசத்துக்கு. 70 வயசுக்கு மேல பெரியவங்க இருக்கிறாங்க, 3000 ரூபாய் பென்ஷன். பாருங்க, இது எல்லாம் கூட பாரதிய ஜனதா கட்சியுடைய தேர்தல் வாக்குறுதியாக இந்த முறை நாம் அறிவி ஜுக்கி ஜோப்படியின் கே கிளஸ்டர் ஜுக்கி ஜோப்படிய பாரதிய ஜனதா கட்சி எல்லா ஜுக்கி ஜோப்படிக்கும் அங்கீகாரம் கொடுக்க போகின்றோம். அங்கீகாரம் கொடுப்பது மட்டுமல்லங்க, சுமார் 10 லட்சம் வீடு பாரத பிரதமருடைய வீட்டு திட்டத்துல இந்தியா முழுவதுமே கான்கிரீட் வீடு. ஜுக்கி ஜோப்படிக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு கான்கிரீட் வீடை கொண்டு வரப்போற. இது முதல். இரண்டாவது, நம்முடைய பிரதமர் சொல்லியிருப்பது, நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகள் எல்லாருக்கும் 9ஆம் தேதி நாம் வந்த உடனே நாம் போடக்கூடிய முதல் கையெழுத்து உங்களுடைய வங்கி கணக்குக்கு மாசம் 2500 ரூபாய் தாய்மார்களுடைய வங்கி கணக்குக்கு நாம் கொண்டு வரப்போகின்றோம். 2500 ஒரு ஒரு குடும்பத்துக்கு. இது எங்க இல்லைங்க, ஹரியானா செய்திருக்கின்றோம், அசாம் செய்திருக்கின்றோம், மத்திய பிரதேஷ் செய்திருக்கின்றோம், மகாராஷ்டிரா தேர்தல் முடித்தோடனே மகாராஷ்டிரா செய்திருக்கின்றோம். எல்லா இடத்திலும் தேர்தல் முடித்து முதல் நாள் நம்முடைய அரசு அமைந்தவுடன் நாம் சொன்னதுபடி சொல்லியபடி முதல் கையெழுத்தாக மகாராஷ்டிரா 2100 ரூபாய், இன்னைக்கு புதுடெல்லியில 2500 ரூபாய் நம்முடைய அரசு கொடுக்கும் என்கின்ற இரண்டு உறுதிமொழிய பாரத பிரதமர் அவர்கள் இன்னைக்கு மோடி கேரண்டி அவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அன்பு சொந்தங்களே, ரெண்டு பண்ணிருக்காங்க, எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு வராங்க. அதனால அன்பு சொந்தங்களே, இதுல யார் அதிகமா பயனடைய போறாங்கன்னா நம்முடைய தமிழ் சொந்தங்கள் பயனடைய போறாங்க. அதனாலதான் இவ்வளவு தாமதமாகி இங்கே வந்து உங்களிடம் பேச வேண்டும் என்று வந்ததற்கான காரணம், தமிழ் சொந்தங்கள் நீங்கள் ஆதரிச்சா மட்டும்தான் இங்கே பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில ஆட்சிக்கு மறுபடியும் வர முடியும். உங்களுக்கு இந்த குழுவையெல்லாம் பொறுப்பெடுத்தாலும் பெரியவங்க நிற்கிறாங்க, தமிழ் சொந்தங்கள் குழந்தைகள் எல்லோரும் இந்த குழுவை பொறுப்பெடுக்காம நிக்கிறாங்கன்னா அவர்களுக்கு மாற்றம் வேண்டும். ரொம்ப நன்றி பிரதர். அவர்களுக்கு ஒரு மாற்றம் வேண்டும் என்று முடிவு செய்திருக்கார். ஒரு மாற்றம் வேண்டும், நமக்கு ஒரு நல்ல அரசு வேண்டும், குறிப்பாக இந்த பகுதியெல்லாம் முன்னேற்றக்கூடிய அரசு நமக்கு வேண்டும் என்கின்ற உணர்வு இருக்கிறது. இன்னைக்கு காலையில நம்முடைய பிரதமர் மோடி ஐயா பிரச்சாரத்தப்ப பேசுற ரெண்டு விஷயத்தை உங்க முன்னாடி நான் கொண்டு வரேன். முதல் விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, 5ஆம் தேதி நீங்கள் வாக்களித்து 8ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு 9ஆம் தேதி நாம் போடக்கூடிய முதல் கையெழுத்து இந்த